பணியிட மாறுதலை நீதிமன்றம் மூலம் ரத்து செய்த கருவூல உதவி அலுவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்து மதுரையில் கருவூல கணக்குத்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் மேலூர் சார்நிலை கருவூலத்தில் உதவி கருவூல அலுவலராக பாலசுப்ரமணியன் என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் சமீபத்தில் பணியிட மாறுதல் செய்யப்பட்டதாகவும் நீதிமன்றம் மூலம் பணியிட மாறுதலை ரத்து செய்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இவர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிகிறது. இதனை கண்டித்து தமிழ்நாடு கருவூலம் கணக்குத்துறை அலுவலர் சங்கம் சார்பாக மதுரை கருவூலம் முன்பாக சங்கத்தின் மாவட்ட நிர்வாகி ராஜ்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் மூர்த்தி கண்டன உரையாற்றினார். மாநில செயலாளர் நீதிராஜா, மாவட்ட தலைவர் தமிழ், மாவட்ட பொருளாளர் பரமசிவன், மாவட்ட இணைச் செயலாளர் பாண்டிச்செல்வி, தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் விசாலாட்சி, வட்டக்கிளை நிர்வாகிகள் நடராஜன், சகாய சாந்தி, முத்துலட்சுமி, அம்சவல்லி, வசந்தி, செல்லம்மாள், சாரதா, சரோஜாதேவி, கலைவாணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிறைவாக தமிழ்நாடு கருவூல கணக்குத்துறை அலுவலர் சங்க மாவட்ட நிர்வாகி கார்த்திக் குமார் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
ஆணையரின் நடவடிக்கை ஆணையரின் நடவடிக்கை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பழி வாங்கும் நடவடிக்கை பழி வாங்கும் நடவடிக்கை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.